நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், மஸலுல்லதி யத்குரு ரப்பஹு வல்லதி லா யத்குரு ரப்பஹு மஸலுல் ஹய்யி வல் மையித். அல்லாஹுவை ஞாபகப்படுத்தக்கூடியவனுக்கும் அல்லாஹுவை ஞாபகப்படுத்தாமல் சிந்திக்காமல் இருப்பவனுக்கும் ஒரு உதாரணம் எதுவென்று கேட்டால், உயிருள்ளவனையும் மரணித்தவனையும் போன்றவனாக இருக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஒரு மனிதன் அல்லாஹுவை எப்போதும் திக்ர் செய்வானாக இருந்தால், ஞாபகம் ஊட்டுவானாக இருந்தால் அவன் உயிர் உள்ளவனை போன்று ஆகிறான். அல்லாஹுவை சிந்திக்காமல் ஞாபகப்படுத்தாமல் இருக்கிறவன் வெறும் ஜடம், அவன் புணம் என்ற அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். அல்லாஹுவை அதிகமாக ஞாபகப்படுத்தக்கூடியவன் உயிர் உள்ளவனாக, உயிரோட்டம் உள்ளவனாக அவனுடைய நிலவரம் ஆகிவிடுகிறது. ஆனால் அல்லாஹுவை சிந்திக்காமல் இருக்கிறவன், அல்லாஹுவை ஞாபகப்படுத்தாமல் இருக்கிறவன் வெறும் ஜடமாக இருக்கிறான். அப்ப சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. ஒருவன் அல்லாஹுவை சிந்திக்காமல் திக்ர் செய்யாமல் எப்போதும் அவனுக்கு சந்தர்ப்பங்கள் வருகிற போது அந்த துவாக்களை ஓதாமல் நடைமுறைப்படுத்தாமல் அவன் இருப்பானாக இருந்தால் அவன் நடமாடும் பணம், நம்மட பாஷையில் சொல்லப்போனால் அவனில் எந்தவித ஒன்றுமே இல்லை, உயிரோட்டமே இல்லை, ரூஹானியத் என்பது இல்லாமல் போய்விடுகிறது. அப்ப அல்லாஹு நம்ம திக்ர் செய்தால், அல்லாஹு நம்ம எப்போதும் ஞாபகப்படுத்தினால், அல்லாஹ் என்ற வார்த்தை நமக்கு அடிக்கடி வருமாக இருந்தால், எந்த காரியங்களை பார்க்கிற போதும் சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், வியக்கக்கூடிய விஷயமாக இருந்தால் மாஷா அல்லாஹ் என்கிற வார்த்தைகள் எல்லாம் அல்லாஹுவை ஞாபகப்படுத்தக்கூடியதாகவே அமைகிறது.